அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்னைக்கு ஜனவரி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சந்தை எப்படி ஆரம்பமாக வாய்ப்பு அப்படின்னு கிஃப்ட் நிஃப்டி பார்க்க போகிறோம். இப்போ கிஃப்ட் நிஃப்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி மூணு அப்படிங்கிற இடத்துல வர்த்தகமாகுது. இப்போ தற்போது பார்க்கும் நிலைமைக்கு நம்மளுக்கு ஃப்ளாட் ஓப்பனிங் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தென்படுகிறது. இப்போ நம்மளுக்கு இண்டஸ்ட்ரீஸில் இருக்கிற, அதாவது இண்டெக்ஸில் இருக்கிற அனைத்து இண்டெக்ஸையும் நம்ம பார்க்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், நிஃப்டி வந்துட்டு நேற்று வீக்காக முடிஞ்சிருக்காங்க, அதாவது நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நிஃப்டியோட நெக்ஸ்ட் ஃபிஃப்டி வந்துட்டு ப்ளஸில் முடிஞ்சிருக்காங்க, நல்லா பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்கிறாங்க. அடுத்தது Nifty hundred negative, Nifty two hundred negative, Nifty five hundred negative. அதே மாதிரி மிட் கேப் வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஃப்ளாட்டில் முடிஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி மிட் கேப்பு ஸ்மால் கேப் எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்காங்க. இது வந்து ஒரு சற்று ஒரு நெருடலான விஷயம். அப்போது நிஃப்டி அந் அதனை சார்ந்து இருக்கக்கூடிய நிறுவனங்களில் வந்துட்டு ஒரு நெகட்டிவும், ஒரு ஸ்மால் கேப் மிட் கேப் எல்லாம் வந்துட்டு ஒரு பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்காங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். மிட் கேப் ஸ்மால் கேப் எல்லாம் நேற்றைய, அதாவது அதனுடைய லோவை பிரேக் பண்ணாமல் அதற்கு மேலே இருக்கிற வரை சந்தை மேல் நோக்கி வரக்குண்டான வாய்ப்புகளும் இருக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் பார்க்க வேண்டியது இருக்குது. இது வந்து நேற்றைய நிலைமை தான். இன்றைய நிலைமை எப்படி இருக்கிறதோ அதற்கு தகுந்த மாதிரி தான் சந்தையை பார்க்கணும். என்றால் இன்றைய தினம்தான் நிஜமான உண்மையானது. நேற்றைய இது வந்துட்டு நம்மளுக்கு முடிந்து போனது. அப்போ அதனை சார்ந்து நம்ம ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் பார்க்குறோம். இருந்தாலும் இன்றைய தினத்தில் என்ன நம்மளுக்கு ஒப்பீடு கிடைக்கிறதோ அதனுக்கு அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். நம்ம டைம் வேல்யூ நேற்று பார்க்கல, இன்னைக்கு டைம் வேல்யூ பார்த்தலாம். நிஃப்டி இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு எண்பத்தி மூணு புள்ளிகள் பிரீமியத்தில் கொடுத்துருக்காங்க. அட்டவணை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ஒன்று அறநூறு கால் அண்டு புட்டோட அடிப்படையில் அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டியாளர்களாக வந்துட்டு இருபத்தொன்று அறநூறு காலுக்கு இருபத்தொன்று ஐநூறு புட், இருபத்தொன்று ஐநூற்றம்பது புட்டெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அப்போது சந்தை இருபத்தி ஒன்று அறநூறுக்கு கீழே இருக்கிற வரையும் மேலே இருக்கிற வரையும் அதற்கு தகுந்த மாதிரி மாறும். இப்போ இருபத்தி ஒன்று அறநூறு காலுடைய அடிப்படையில் ஹை இருபத்தி ஒன்று எழுநூற்றி எட்டும், இருபத்தொன்று அறநூறு புட் நூற்றி முப்பத்தி ஆறுனா இருபத்தி ஒன்று நானூற்றி அறுபத்தி நாலும் இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஜோனாக கருதப்படும். அதே போல் இருபத்தி ஒன்று அறநூறு கால் நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய்னா அறநூற்றி இருபத்தி ரெண்டும், இருபத்தொன்று அறநூறு புட் நூற்றி பதினான்கு ரூபாய்னா நம்மளுக்கு இருபத்தி ஒன்று நானூற்றி எண்பத்தி ஆறும்.
இந்த எல்லைகள் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது. இந்த ரெண்டு ப்ரீமியத்தையும் ஆட் பண்ணால் நூற்றி பதினாலுனா நூற்றி இருபத்தி நாலு, முப்பத்தி நாலு, முப்பத்தாறு. அப்போது இந்த இருபத்தி ஒன்று அறநூறுலேருந்து நூற்றி முப்பத்தாறுனா இருபத்தொன்று எழுநூற்றி முப்பத்தி ஆறும், இருபத்தி ஒன்று அறநூறுலேருந்து நூற்றி முப்பத்தாறுனா இருபத்தி ஒன்று நானூற்றி அறுபத்தி நாலும். அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான இடமாக கருதப்படும் இந்த ஜோன். ஏன்னா இதுதான் வந்துட்டு ஒரு லாங் ஸ்ட்ராடல் எடுத்தவங்களாக இருந்தாலும் சரி, ஷார்ட் ஸ்ட்ராடல் எடுத்தவங்களாக இருந்தாலும் சரி, இந்த இடத்த இருபத்தி ஒன்று அறநூறை மையமாக வைத்து வியாபாரம் செய்தவர்களுக்கு இந்த இடம் மிக மிக முக்கியமானதாக கருதப்படும். ஆப்ஷன் செயின். இப்போ டைம் வேல்யூ. இப்போ சந்தை இருபத்தொன்று ஐநூறு டு ஐநூற்றம்பது, ஐம்பது புள்ளிகள். நம்மளுக்கு என்ன ஐம்பத்தி ஒம்பது ரூபா இருக்கிறாங்க, இவங்க வந்துட்டு எழுபத்தி ஏழு ரூபா இருக்கிறாங்க. நூற்றி நாற்பத்தாறு. அப்போ தொண்ணூற்றி ஆறு ரூபா டைம் வேல்யூ. இப்போ இங்கே பாருங்கள், இது முப்பத்தி நாலு, இது வந்துட்டு ஐம்பது, அப்போ கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு. அப்போது இந்த டைம் வேல்யூவுக்கு நிகராக, மன்னிக்கணும், நான் நூற்றி முப்பத்தாறுக்கு நூற்றி நாற்பத்தாறுன்னு போட்டேன். அப்போது இதற்கு நிகராக நம்மளுக்கு இருக்கிறதுனால எண்பத்தி ஆறு ரூபா தான் நம்மளுக்கு டைம் வேல்யூ இருக்கும். அப்போது இதனுடைய கணக்கீடு அப்படிங்கிறது சரியாக தான் இருக்குது அப்படிங்கிறது ஒரு வாரமாக நம்மளும் வந்துட்டு கால்குலேட் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போ ஐம்பது புள்ளியோட டிஃப்ரெண்ட்டில் நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை, வியாழன், வெள்ளி, திங்கள், செவ்வாய், புதன் அப்படிங்கும்போது என்னென்ன ஐம்பது புள்ளிக்கான டிஃப்ரெண்ட் இருந்தது நீங்கள் நோட் பண்ணி வச்சு குறிப்பெடுத்து பார்த்துட்டு வந்திருக்கணும். அப்போ அதுதான் வந்துட்டு டைம் வேல்யூ கரைதலை நீங்கள் எளிமையாக புரிந்து கொள்ள முடியும். இப்போ இது நூறு புள்ளி எடுத்துட்டா இருபத்தொன்று நானூற்றம்பதும் இருபத்தொன்று ஐநூற்றம்பது, இது நூறு புள்ளி. அப்போ இது பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒரு ரூபா, இது பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு ரூபா. அப்போது நூற்றி அறுபத்தெட்டு, அறுபத்தி எட்டு ரூபா டைம் வேல்யூ. இங்கே பாருங்கள், முப்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு, இது எப்படி சரியாக இருக்கோ அதே போல் ஐநூறுக்கும் அறநூறுக்கும். இப்போ இது பார்த்தா இது நூறுரூபா, இது வந்துட்டு ஐம்பத்தி ஒம்பது, இது வந்துட்டு நூற்றி பத்து, அப்போது நூற்றி அறுபத்தி ஒம்பது. அப்போ இதனுடைய இருபது ரூபா, இது வந்துட்டு ஐம்பது ரூபா, எழுபது ரூபா. அதாவது இந்த ஸ்பாட்டை மையமாக வைத்து இதற்குள்ளே இருக்கிற வித்தியாசங்களை எப்படி நீங்கள் எடுத்தாலும் அதனுடைய கணக்கீடு சரியாகத்தான் இருக்கும். அதனால் இதை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு எப்படி டிகே ஏற்படுகிறது, எப்படி அப்ரிசியேஷன் ஏற்படுகிறது, அப்போ எங்கிருந்து ஏற்படுகிறது, இதெல்லாம் நீங்கள் வந்து குறிப்பெடுத்து பார்த்தாலே போதும், நீங்கள் ஒரு சிறந்த வழிமுறையை நீங்கள் கற்றுக்கொள்ள வாய்ப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் வரைபடத்தை முதலில் அறவே மறந்து முதல் எண் கணிதம் க கணக்கீடு அடிப்படையில் சந்தையை ஒரு குறிப்பு எடுத்து நீங்கள் பார்த்தும் வரை மட்டும்தான் இதனை பற்றி புரிதல்கள் உங்களுக்கு நன்றாக புரியும். இப்போ பேங்க் nifty நேற்று வந்து வீக்லி கான்ட்ராக்ட் முடிஞ்சு அப்போ நம்ம அடுத்த கான்ட்ராக்ட் தான் நம்ம எடுத்து பார்க்கணும். அப்போது ஜனவரி பத்தாம் கான்ட்ராக்ட் படி நம்மளுக்கு வந்து இது ஒரு ஸ்ட்ராங்கல் நாற்பத்தி ஏழு ஐநூறும் நாற்பத்தி எட்டாயிரமும். அப்போ நாற்பத்தி எட்டாயிரம் கால் நாற்பத்தி ஏழு ஐநூறு புட்டு போதிக்கு போட்டியாளராக எடுத்திருக்காங்க. நாற்பத்தி எட்டாயிரம் கால் முந்நூற்றி நாற்பது ரூபா நாற்பத்தி எட்டு முந்நூற்றி நாற்பது. அதே நாற்பத்தி ஏழு ஐநூறு புட்டு முந்நூற்றி எழுபத்தி எட்டு ரூபாய்னு நானூறுன்னு வச்சாலும் கூட நாற்பத்தி ஏழு நூறு. அப்போ சந்தை இதற்குள் இருக்க அதிகமான வாய்ப்பாக அமையும். இதனுடைய மத்தி அப்படிங்கிறது நாற்பத்தி ஏழு எழுநூற்றி ஐம்பதாக இருக்கும். அப்போ நாற்பத்தி ஏழு எழுநூற்றி ஐம்பதுங்கும் போது தான் இவங்களுடைய ரெண்டு பேர்த்தோட விலையும் சமமாகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே போல் தான் இருக்குது. இதனை புரிந்து கொண்டு வியாபாரம் செய்ய முற்படுங்கள். அப்போ ஆப்ஷன் செயினில் டைம் வெளி நாற்பத்தேழாயிரத்தி எழுநூற்றி நாலு. அப்போது நம்ம இதோட எக்ஸ்பைரி மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நாற்பத்தேழு அறநூறு டு நாற்பத்தி ஏழு எட்நூறு, இது ஒரு இரநூறு புள்ளி. இப்போ இவங்க எவ்வளோ இருக்காங்க? நானூற்றி அறுபத்தி நாலு இருக்காங்க. இவங்க வந்து முந்நூற்றி அறுபத்தி ஆறு இருக்காங்க. அப்போ பத்து பதிமூணு எட்நூற்றி முப்பது அறநூற்றி முப்பது ரூபாய் டைம் வேல்யூ இருக்குது. அப்போ சந்தை இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இந்த இடத்துல இருக்கக்கூடிய வாய்ப்பே இல்லை. அப்போ இதனை கடந்து தான் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போ அதனால் அதனை உண்டான பயணத்திட்டத்தை நீங்கள் முடிவு பண்ணணும். இப்போ பாருங்கள், நாற்பத்தி ஏழு எட்நூறுது முந்நூற்றி அறுபத்தி மூணு ரூபா, நாற்பத்தி ஏழு அறநூறோடது இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. அப்போது மிக சரியாக அவங்களோட கணக்கீடு இருக்குது அப்படிங்கிறதை புரிதலுடன் நீங்கள் எடுத்து பார்க்கணும். அப்போது இப்போ இரநூறு புள்ளியோட ரேஞ்சுக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அறநூற்றி முப்பது ரூபா டைம் வேல்யூ இருக்குது. இப்போ இதே பாருங்கள், நாற்பத்தி ஏழு எழுநூறுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ நம்ம நாற்பத்தி ஏழு அறநூறு நாற்பத்தி ஏழு எட்நூறு எடுத்தோம். இப்போ அதே நாற்பத்தி ஏழு எழுநூறுக்கும் தொள்ளாயிரத்துக்கும் எடுத்தாலும் அப்படியே தான் இருக்கும். இது இரநூறு புள்ளி. அப்போ இது நானூற்றி பதினொன்று நானூற்றி பதினஞ்சு, அப்போது எட்நூற்றி இருபத்தி ஆறு. இப்போ பாருங்க, முந்நூற்றி பதிமூணு முந்நூற்றி பதினேழு. அப்போ பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி மூணு டைம் வேல்யூ. அப்போது இந்தந்த டிஸ்டன்ஸ்குள்ளே இருக்கிறவங்க இந்தந்த டைம் வேல்யூ இருக்கணுங்கிறது இது ஒரு எழுதப்பட்ட விதி. அடுத்தது இந்த டைம் வேல்யூ கண்டிப்பாக அடுத்த பாயிண்ட்டுக்கு இருக்காது, அடுத்த நாளுக்கு இருக்காது. ஏன்னா டிகே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கலாம். இதனால தான் டைம் வேல்யூ ஜீரோ ஆவதை நீங்கள் எளிதாக புரிந்து கொள்வது தான் ஆப்ஷன் வர்த்தகத்தை நீங்கள் முற்றிலும் தெரிந்து கொள்வது போல் அர்த்தமாகும். இதெல்லாம் தான் காரணியாக பார்க்கப்படுகிறது. இதனை பார்த்து உங்கள் குறிப்பெடுத்து நீங்கள் உங்களுக்கென்று ஒரு வழிமுறை ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணி சந்தையை பாருங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.